ஆபத்தான பொருட்களை குழந்தைகள் விழுங்கினால் பதற்றப்படாதீங்க, உடனே இந்த முதலுதவி செய்யுங்க. பிறந்த குழந்தைகள் உலகை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். ஐந்து மாதம் முதல் கையில் கிடைக்கும் பொருட்களை பார்ப்பது, தொடுவதுடன் வாயில் போட்டு கடிக்கவும் செய்வார்கள். வாயில் போடுவதன் வாயிலாக அந்த பொருள் குறித்து குழந்தைகள் ஆராய விரும்புகிறார்கள். இதை ஆங்கிலத்தில் மவுத்திங் என்று சொல்வார்கள். இவ்வாறே குழந்தைகள் தங்கள் புலன்களை வளர்த்துக் கொள்ளவும் கூர்மைப்படுத்தவும் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இப்படி ஆராயும் பொருட்களை விழுங்கி விடுவதுதான் சிக்கல். பட்டன், பின், மணி போன்ற சிறிய பொருட்களை விழுங்கினால் மூச்சுக்குழல் அல்லது உணவு குழாய்க்குள் செல்லும். சில சமயம் தொண்டையில் சிக்கிக் கொள்ளும். குழந்தைகள் பொருட்களை விழுங்கும் போது பெற்றோர் பார்த்துவிட்டால் குழந்தைகளை குனிய வைத்து முதுகில் ஐந்து முதல் பத்து முறை பலமாக தட்ட வேண்டும். ஒரு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தையெனில் நம் கைகளிலோ தொடைகளிலோ குப்புற படுக்க வைத்து தலையை தாழ்வாக வைத்து முதுகில் ஐந்து முறை தட்ட வேண்டும். வாயில் கைவிட்டு பொருளை எடுக்க முயல்வது, தண்ணீர் மற்றும் சாப்பிட கொடுப்பது போன்ற முயற்சிகள் பாதிப்பை தீவிரமாக்கலாம். உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். சிறிய பொருட்களைப் போல உணவும் சில சமயம் குழந்தையின் மூச்சுக்குழல் மற்றும் உணவு குழாயில் சிக்கிக் கொள்ளக்கூடும். குழந்தைகள் மூச்சுவிட மிகவும் சிரமப்பட்டால் மருத்துவமனை செல்லும் வரை முதலுதவி சிகிச்சை வழங்குவது நல்லது. உணவு மூச்சுக்குழலில் உள்ள பொருட்களை வெளியேற்ற குழந்தைகளின் வயதுக்கேற்ப வழங்கப்படும் முதலுதவி சிகிச்சைகள் குறித்து பெற்றோர்கள் அறிந்து வைத்திருப்பது அவசியமான ஒன்றாகும். குழந்தை ஆபத்தான பொருட்களை விழுங்கிவிட்டது, ஆனால் பெற்றோர்களுக்கு இது தெரிய வரவில்லை என்றால் குழந்தைகள் செய்யும் ஒரு சில அறிகுறிகளை வைத்து நாம் கண்டுபிடித்து விடலாம். விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக இருக்கும். சில குழந்தைகள் தொண்டையில் பொருள் சிக்கிக் கொண்டால் அதிகமாக அழுவார்கள். சில நேரம் சரியாக பேச முடியாமலும் அழ முடியாமலும் சிரமப்படுவார்கள். உணவு குழலில் பொருள் சிக்கியிருந்தால் இருமல் அல்லது வாந்தி எடுப்பார்கள். தொண்டை, மார்பு, வயிற்றில் வலி இருப்பதை உங்களுக்கு தெரிவிக்க முயல்வார்கள். மூச்சு குழாயில் மாட்டியிருந்தால் மூச்சு விடுவதில் சிரமம், மூச்சு திணறல் ஏற்படும். கஷ்டப்பட்டு வித்தியாசமான சத்தத்துடன் மூச்சு விடுவார்கள். இப்படி ஒரு சில விஷயங்கள் வைத்து பதற்றம் கொள்ளாமல் முதலில் மேலே சொன்ன சில விஷயங்களை செய்துவிட்டு பின்னர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை கொடுப்பதே சிறந்த தீர்வாகும். இந்த நேரத்தில் வீட்டு வைத்தியம் போன்ற தேவையில்லாத மூட நம்பிக்கைகள் கொண்ட சில விஷயங்களை செய்யாமல் இதுபோன்ற நேரங்களில் மருத்துவமனைக்கு குழந்தைகளை அழைத்து சென்று சிகிச்சை பெறுவதுதான் நல்ல விஷயமாக இருக்கும்.
சரிப்பா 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 சரிப்பா. சரி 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 சரி. ஆறு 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 தம்பி, ஆறு அடிச்சது. ஆறு ஆறு ஆறு. சரி சரி சரி, வலிக்குதா?